Palani Durai Metals ஆடி மாதம் நியூ கலெக்ஷனில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ட்ரெயினர் ஸ்பாட்டுங்க. நிறைய பேர் சாதம் கஞ்சி வடிச்சு தான் சாப்பிடுவாங்க. அதுக்கான குண்டாதானுங்க இது. இதில் வேக வச்சிங்கன்னா ஈஸியாக கஞ்சி வடிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இட்லி பானையாகவும் யூஸ் பண்ணிக்கலாமுங்க. இது வந்து பிரீமியம் உட்டன் வெஜிடபிள் சாப்பிட்றங்க. மாமரத்திலேயே செய்யப்பட்டு நல்லா காய்கறிகளை வெட்டுறக்கான பலகைங்க. அருமையாக இருக்குது. ஆர்கானிக்கும் கூட. இதில் ரெண்டு மூணு டிசைன் வருதுங்க. செவத்துலேயும் மாட்டிக்கலாம், இடம் அடைக்காம இருக்கு. பல பலன் மின்ற இந்த ஐட்டம் தான் ட்ரை பிளை கடாய்ங்க. கீழே மூணு லேயர் வந்துருதுங்க உங்களுக்கு. அலுமினியம், சில்வர் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை லேயர் இருக்கிறனால டக்குன்னு அடி பிடிக்காது. நல்ல கனமான பாத்திரமும் கூட இது. இது மட்டும் இல்லாம வரலட்சுமி பூஜைக்கு இவங்ககிட்ட ரிட்டர்ன் கிஃப்ட் கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குங்க. ஒரு எட்டு வந்து அதையும் பார்த்துட்டு போயிருங்க. நம்ம palani பெரிய கடை வீதியில தான் இருக்குது இந்த Durai Metals. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து செப்ஸ் கடாய்ங்க. அல்வா, பால்கோவா, களி இதெல்லாம் நீங்க கிண்டணும்னா அடி பிடிக்காம இருக்குன்னா அதுக்கு உபயோகப்படுத்துறதுக்கான மெயினான பாத்திரம் தானுங்க இது. ஈரல் படாம தட்டுகளை நீட்டா அடுக்கி வைக்கிற தரமான ஸ்டாண்டுகள் இருக்குது. Namma Palani சேனல் சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க.